பிரியமானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய ஒளியின் ஒலி மூன்று யோவான் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பிரியமானவனே, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். பாருங்க, நம்ம ஆண்டவர் இயேசு நீங்க எல்லா சூழ்நிலையிலும் சுகமா இருக்கவும், நலமா இருக்கவும், ஆரோக்கியம் உள்ளவர்களா இருக்கவும், எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றவர்களா இருக்கவும் இயேசு விரும்புகிறாருங்க. நீங்க வாழ்ந்து சுகித்திருக்கணும், குறைவில்லாதவர்களா இருக்கணும். இதுதான் கர்த்தருடைய விருப்பம். உங்களுடைய வேலை, உங்களுடைய எல்லா பிளானு, உங்களுடைய ஊழியம், குடும்ப வாழ்க்கை, இது எல்லாவற்றிலும் அவருடைய சித்தத்தின்படி நடக்கணுங்கிறது தான் கர்த்தருடைய விருப்பமா இருக்கு. கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து பரிசுத்த ஆவிக்கு இடம் கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்க இருக்கணுங்க. உலகத்தோடு ஒத்து போகாம பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து ஒவ்வொரு நாளும் பைபிளை வாசிச்சு நீங்க ஜெபம் பண்ணி கர்த்தரோடு இணைந்து அவர் சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியா நீங்க வாழணும். நீங்க எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பீங்க. God bless you.